மருத மரம், இந்த மரங்களையெல்லாம் ஊன்றி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிறவிதோறும் புண்ணியம். பெருமாள் கோயிலுக்கு சந்தன மரம், செண்பக மரம், அரளி, மல்லிகை, துளசி எல்லாம் கொண்டு ஊன்றி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்காத காரியங்கள் நடக்கும். துளசியை ஒரு பத்து பேருக்கு தானம் கொடுக்கலாம். பத்து செடி வாங்கி தானம் கொடுத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும், மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். நீங்கள் என் வீடியோக்களை போட்டு பாருங்கள், உங்கள் சந்தேகங்கள் தீரும். சந்தன மரம் வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிரியம். சந்தன மரத்தெல்லாம் நீங்கள் கோயிலுக்கு தானம் கொடுக்கலாம். வெள்ளெருக்கஞ்செடி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல மஞ்சள் சந்தனம் பூசி பொட்டு வச்சு அதையே விநாயகராக கும்பிடலாம். எந்த வீட்டில் வெள்ளெருக்கு இருக்கோ, வெள்ளெருக்கு விநாயகர் இருக்காரோ அந்த வீட்டில் சகல கடாட்சமும் கிடைக்கும். அத்தனை விநாயகர்லேயும் வெள்ளருக்கு விநாயகருக்கு அவ்வளவு மகிமை. வைரம், வெள்ளி, தங்கம் எத்தனையில் நீங்கள் விநாயகர் வச்சுருந்தாலும் ஒரு வெள்ளருக்கு விநாயகர் உங்கள் வீட்டில் இருந்தால் நவ கிரகங்களும் அருள் புரியும். அந்த வீட்டில் தரித்திரங்கிறதே இருக்காது. எங்கேயாவது நீங்கள் வெள்ளருக்கு செடியை கண்டா அதை பத்திரமா பேணுங்க. அந்த இலைகளை கொண்டு பிள்ளையார் பாதத்தில் வைங்க. அந்த செடியில் தான் நம்ம பூ பறித்து நடுவில் வெள்ளையாக மொக்கு மாதிரி இருக்கும், அதை எடுத்து தான் நீங்கள் கோர்க்கணும். எல்லாம் சொல்லி முடிச்ச விட்டு எந்த இலைகளான்னு கேட்க எவ்வளோ சொல்லியிருக்கேன். பொதுவாக அரளி, நந்தியாவட்டை எல்லார் வீடுகள்லேயும் இருக்கும். அந்த இலைகளை எல்லாம் பறித்து செல்லலாம். துளசி செடியை நர்சரியில் ஒரு பத்து செடி, ஏழு செடி, ஒம்பது செடின்னு வாங்கி உங்களுக்கு வேண்டப்பட்ட ஃப்ரெண்டுகளுக்கு தானம் கொடுங்க. எந்த காரியம் தடைப்பட்டு நிற்க அந்த காரியம் நடக்கும். வீட்டில் தரித்திரம் தீரும், மகாலட்சுமி கடாட்சம் பெருகும்.
சிவ உடம்பு. நான் இலைதழைகளை பார்த்தாலே விநாயகருக்கு கட்ட தொடங்கிடுவேன். செண்பக மரத்து இலை, அதான் சுண்டைக்காய், வேப்பலை, முருங்கலை, இந்த மூணு இலையை தவிர்த்து ஒரு பத்து விதமான இலைகளை பூ கூட சேர்த்து கட்டி நீங்கள் விநாயகருக்கு சாத்துனீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் தீரும். அருகம்புல் மாலை, அருகம்புல், வில்வம், நொச்சி, அரளி, கொய்யா, மாதுளை, நந்தியாவட்டை, தங்கரளி, இப்படி ஒரு பத்து வித இலைகள் மாலையாக கட்டி அழகாக பார்க்குற மாதிரி ஒரு கதம்பம் போல் கட்டணும். கசமுசன்னு கட்டினா அரைச்ச கரைச்சி அடைவாங்க. அப்படியே கண்ணில் ஊற்றுற மாதிரி அழகாக கட்டணும். பூ கட்டுறது ஒரு கலை தான். கட்டி கொண்டு விநாயகருக்கு சோம்பல் படாமல் கொடுங்க. நாலு அஞ்சு தடவை கொடுக்கறதுக்குள்ளேயே உங்களுக்கு வேலை தேடி வந்துடும். வேலை இல்லை வேலை இல்லைங்கிற வேலை தே தீந்துடும்.